raamcritic நேயர்களுக்கு வணக்கம். வரலாறு காணாத தீர்ப்புகள் அப்படின்னு ஒரு சில முக்கிய தீர்ப்புகள்ல இன்னைக்கு ஞானசேகரனுடைய தீர்ப்பும் வந்திருக்குது அப்படிங்கும்போது அது பெருமைப்படக்கூடிய விஷயமா இருக்கு. ஒரு பெண்ணுக்கு நடந்த அவலம், annauniversity அது வளாகத்துக்குள்ளேயே பாலியல் சீண்டல், பாலியல் பாலியல் அச்சுறுத்தல் இதெல்லாம் நடந்ததுக்கு ஒரு செம்மட்டை அடி, சரியான அடி. சமூகம் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி செயல்பாடுகளை கொண்ட பெண்களை மிரட்டுறது, ஏதோ ஒரு ஆபாச காட்சியை வச்சுக்கிட்டு நீ என் கூட வர்றியா இல்லை நான் இதை வந்து நான் சமூக வலைதளங்களில் விட்டுட்டுமா அப்படின்னு எல்லாம் மிரட்டி பெண்களை பகடைக்காயா மாத்துகிற சமூகங்கள், ஆஹ் சமூக குற்றவாளிகள் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலையும் சரி, எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருக்கும் பாடம் கற்பிப்பதை போல மகளிர் தனிப்பிரிவு நீதிமன்றம் பதினோரு செக்ஷன்ல குற்றத்தை கொடுத்திருக்கிறாங்க. முப்பது வருஷம் முப்பது வருஷம் கடுங்காவல் தண்டனை, நிபந்தனையற்ற சமரசமற்ற முப்பது ஆண்டு காலம் அவன் வந்து காவல்துறையில் இருந்தே ஆகணும் அப்படின்னு தெல்ல தெளிவா ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. யார் யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி த்ரெட்டன் பண்ணலாம் பெண்களை அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் சரியான ஆப்பு. இந்த தீர்ப்புல வந்து யார் அந்த சார் அதை கேட்கக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொல்லுது, நான் அப்படிதான் கேட்பேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. ஸோ இதுக்கு இடைப்பட்டதுல முரண்கள் என்ன, பல முறை பல இடத்துல நாமளும் பதிவு செஞ்சிருக்கிறோம். இதை இன்னும் தெல்ல தெளிவா அறிவியல் பூர்வமா எப்படியெல்லாம் கோர்ட்ல அணுகியிருக்கிறாங்க, அந்த யார் அந்த சார் எப்படி நிரூபிக்கப்படாமல் போச்சு, உண்மையிலேயே அப்படி ஒரு கேரக்டர் இருக்கிறாரா, அப்போ விசாரணை எந்த எதை எந்த கோணத்துல எல்லாம் போச்சு அப்படிங்கிற விளக்கத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் மற்றதை பேசுவோம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
அதாவது ஞானசேகரனுடைய வழக்கானது annauniversity அந்த பெண்ணை தன் காதலனோடு ஒரு இடத்துல உட்கார்ந்து அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. மறைவான பகுதி தான். பேசிட்டு இருக்கும்போது இவன் வந்து வாண்டடா உள்ள வந்து அந்த பெண்ணோட காதலனை அடிச்சு துரத்தி விட்டுட்டு அந்த பெண்ணுகிட்ட தகாத முறைகளை நடந்துக்கிறான். அதை வீடியோ பதிவு பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் அவன் த்ரெட்டன் பண்றான், நீ அங்க வா இங்க வா அப்படின்லாம் பண்றான். அந்த சமயங்கள்ல சார் அப்படின்னு அவன் வந்து ஃப்ளைட் மோட்ல போட்டு அவன் பேசுனதா ஒரு எஃப்ஐஆர் ஒன்று வருது. அந்த எஃப்ஐஆர்ல ஒரு சாருக்கு ஞானசேகரன் ஃபோன் பண்ணாரு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. அந்த பொண்ணு வந்து எதை சொல்லுது, அவன் பேசுனதா சொல்லுது. எஃப்ஐஆர்ன்றது முதல் தகவல் அறிக்கை.
எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் வந்து கடைசி இறுதி விசாரணை கிடையாது, அது முதல் தகவல் அறிக்கை. இதை தெரியாமையே ஒருத்தர் எதிர்கட்சியா இருக்காரு அப்படிங்கும்போது நம்ம என்ன சொல்றது? ஏன் அதை சொல்றோம் அப்படின்னா, நீதிமன்றம் சொல்லுது யார் அந்த சார் அப்படிங்கிறத மீண்டும் நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா நீதிமன்றத்தையே அவமானப்படுத்துவதற்கு சமம், அப்படி ஒண்ணும் இங்க இல்லை அப்படின்னு தெல்ல தெளிவா நீதிமன்றம் சொல்லுது. சரி, எப்படி நீங்க நீதிபதி சொல்லலாம் அப்படின்னு நீதிபதியே நீங்க கொஸ்டின் பண்றீங்க அப்படிங்கிற ஒரு கோணத்துல நீங்க சிந்திச்சாலும் அறிவியல் பூர்வமாக இது இல்லை, அப்படி ஒருத்தர் இல்லைன்னு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட நேரத்துல அந்த ஏழரை மணிக்கு இருபத்தி நாலா இருபத்தி மூணாம் தேதி சம்பவம் நடந்தது, ஏழரை மணி அந்த வீடியோ டேப் ஆகுது. அந்த பெண்ணை வந்து அவன் டேப் எடு டேப் பண்றான் அவன் செல்போன்ல. அந்த போனை அந்த போன்ல இருந்து யாருக்கோ ஒருத்தருக்கு கால் போற மாதிரியோ இல்ல கால் வந்த மாதிரியோ அவன் பேசுறான். ஓகே சார், பாத்துக்கலாம் சார், பண்ணிக்கலாம் சார் அப்படின்னு இந்த பொண்ணோட பெயரை குறிப்பிட்டோ அது மாதிரி பண்றான். இதை எடப்பாடி பழனிசாமி எந்த மாதிரி அரசியல் பண்றாரு அப்படின்னா, யார் அந்த சார் அப்படிங்கிறத நாங்க ஏன் கேட்கிறோம் அப்படின்னா, அந்த சார் வந்து திமுக பிரமுகர், அவங்களுக்கு இந்த ஞானசேகரன் வந்து இந்த மாதிரி பெண்களை கொண்டு போய் சப்ளை செய்யறதான் வேலை அப்படின்னு ஒரு கட்டுக்கத்தைய ஒரு ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டி வைக்கிறாங்க திமுக கட்சி மேல. பொய்ய சொல்லலாம், ஆனா ஒட்டு மொத்தமா இப்படி முழு சோத்துல பூசணிக்காய் மறைக்கிறதுன்னு எங்க வட்டார வழக்குல சொல்லுவாங்க. அந்த மாதிரி நடந்துக்க கூடாது. ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்துட்டு ஒரு ஆதாரபூர்வமான கருத்துக்கள் இருந்தா வெளியிடலாம். அந்த குறிப்பிட்ட நேரம் இருபத்தி மூணாம் தேதி டிசம்பர், அந்த குறிப்பிட்ட நேரம் அந்த பெண்ணோட அவன் இருந்தப்போ அவனுடைய செல்போன் சைலண்ட் மோட்ல இருந்தது. ஏன், எதற்காக சைலண்ட் மோட் போட்டான் அப்படிங்கிறத நீங்க இங்க சிந்திச்சு பார்க்கணும். அது வந்து ஒரு annauniversity வந்து அந்த வளாகம், அந்த இடத்துல செல்போன் சிக்னலோ செல்போன்ல வந்து ரிங்காவோ சவுண்டு கேட்டா ஒரு கால் செக்யூரிட்டிஸ்க்கோ, ஏன்னா அங்கிருந்து நூறு மீட்டர் தான் முக்கியமான என்ட்ரன்ஸ், ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான். இவனுடைய ஃபோன் ரிங் ஆனா இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது மற்றவங்களுக்கு தெரிஞ்சு மற்றவங்க வந்தா தான் நினைத்ததை சாதிக்க முடியாது. அந்த பெண்ணிட்ட இருந்து அந்த பெண்ணை அடையணும், அதை சாதிக்க முடியாது. அப்படிங்கிறதுனால அவன் அந்த பெண்ணை மிரட்டுவதற்காக ஒரு சார் இருக்காருன்னு சொன்னதா நீதிமன்றத்துல அரசு தரப்பு வக்கீல்கள் வந்து ஆதாரங்களோட வச்சிருக்கிறாங்க. எந்த மாதிரி எல்லாம் ஆதாரங்கள் கொடுத்தாங்க அப்படின்னா, அவனுடைய அந்த சமயத்துல அவனுக்கு சிக்னல் சுத்தமா லாஸ் ஆகுது அந்த போன்ல. அந்த போன்ல இருந்து அந்த குறிப்பிட்ட குறிப்பிட்ட இரண்டு மணி நேரத்திற்கு யாருக்குமே போன் போகல.
அப்போ அவங்கள விசாரிக்கும் போது அவன் என்ன சொன்னா, நான் ஃபிளைட் மோட்ல போட்டு மிரட்டினேன். அப்போ செல்போனே சிக்னல் லாஸு, அவன் செல்லிலிருந்து யாருக்கும் ஃபோனும் போகலை அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமா ஆராய்ச்சி பண்ணி ம் தெளிவான டெலிஃபோன் டைரக்டரியில போனவே அந்த டைம்ல யாராருக்கு ஃபோன் பண்ணான்றது தெரிஞ்சுக்கலாம். இது சாதாரண விஷயம், சாதாரண மனுஷர்களுக்கு தெரியும். நிறைய இன்வெஸ்டிகேஷன்ல நாம பார்த்துருப்போம். அப்படி பார்த்து அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுது. உடனே இன்னைக்கு வந்து மகளிர் சிறப்பு நீதிமன்றம் யார் அந்த சார்னு மீண்டும் சொன்னீங்கன்னா அந்த நீதிமன்றத்து விசாரணையே நீங்க கேள்வி கேட்கிற மாதிரி நீதிமன்ற அவமதிப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளவு சொல்லியும் இந்த தற்குறி அவருக்கு கேட்கல. ஒரு கால் வந்து தைலாபுரத்துல மட்டன் பிரியாணி போட்டு விருந்து வச்சு சொல்லியிருந்தா ஒத்துப்பாரோ? ஏன்னா தைலாபுரம் பிரியாணின்னா எடப்பாடிக்கு ரொம்ப பிடிக்கும், மாமனார் வீட்டு கறிசோறுன்னா ரொம்ப பிடிக்கும். எப்போ பார்த்தாலும் முக்கியமான நிகழ்வுகள் நடக்கும் போதெல்லாம் இவர் விருந்தில் இருப்பார். முக்கியமான பிரச்சனைகள் நடக்கும் போதெல்லாம் இவர் விருந்துல, நான் விருந்துக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்லுவார். ஒரு பொறுப்பற்ற முதலமைச்சராக தான் கட கடந்த நாலு வருஷத்துல நாம பார்த்தோம். அவரால் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்படுத்திய இன்னல்கள் பல, நாம நிறைய பேசியிருக்கோம் அதை பத்தி. அதை பத்தி விவரங்கள் நம்ம தேவையில்லை. இப்போ ஒரு தற்குறித்தனமான கேள்விக்கு நம்ம பதில் சொல்றது என்னன்னா, இத்தனை ஆதாரங்களை கொண்டு கொண்டு வந்து சேர்த்து இந்த நீதிமன்றம் இந்த யார் என்ற சார் அப்படிங்கிற எஃப்ஐஆர் நீதிமன்றம் பார்த்திருக்காதா? எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு, எஃப்ஐஆரில் குறிப்பிட்டது யார் அந்த சார் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. பட் அந்த பொண்ணு வந்து யாரோ ஒரு சாருக்கு ஃபோன் பண்ணாரு அப்படின்னு. எஃப்ஐஆர் அப்படின்றது ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட், முதல் தகவல் அறிக்கை. அந்த அறிக்கை யார் கொடுப்பா? பாதிக்கப்பட்ட நபர் எதிர்த்தரப்பு மேல கொடுக்குற ஒரு கம்ப்ளைண்ட். அவங்க என்னவா சொல்றாங்களோ அதை அப்படியே எஃப்ஐஆர்ல பதிவு செய்யறது தான் காவல்துறையோட வேலை. ஒரு கால் காவல்துறை அந்த யார் அந்த சார் அப்படிங்கிறத நிராகரிச்சுட்டு கூட எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கலாம். அதுக்கு எஃப்ஐஆர்ல வந்து காவல்துறை வந்து அந்த ஞாபகம் மாறி இருக்கலாம். ஆனா அதை அவங்க செய்யல. அந்த பெண்ணை என்னவா கொடுத்தாங்களோ அந்த கம்ப்ளைண்ட் அப்படியே எடுத்து அதுல கொடுத்த கம்ப்ளைண்ட் எல்லா கோணங்களையும் விசாரிச்சு இவ்வளவு எளிமையா வெறும் நூத்தி ரெண்டே நாள்ல தீர்ப்பு, தரமான தீர்ப்பு. முப்பது வருஷம் ஞானசேகரனுக்கு கடுங்காவல் தண்டனை, சமரசமற்ற கடுங்காவல் தண்டனை. அவன் வந்து வீட்டுக்கு போறது, பரோல்ல போறது, இதுலெல்லாம் தண்டனை காலங்களில் சேர்த்தக்கூடாதுன்னெல்லாம் அவ்வளவு தெளிவாலாம் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குது. இதுக்கு மேல வந்து எந்த பெண்ணையும் எங்கேயும் கால காதலன் காதலியோட தனியா இருக்கும்போது ராத்திரி பத்து மணி, பதினோரு மணி, பன்னெண்டு மணி எங்க இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு எதுவுமே நடக்காது அப்படிங்கிறது உறுதி பண்ணிருக்கிறது இந்த தீர்ப்பு.
இந்த மாதிரி த்ரெட்டன் பண்ணியே பொழைக்கிறவங்க இருக்கிறான், நிறைய பேர் இருக்கிறான். இந்த பொள்ளாச்சியில வழக்கில் இருக்கிறவங்க, நாகர்கோவில் காசி, இவங்கெல்லாம் என்ன பெண்களை சீண்டி பார்த்து வீடியோ எடுத்து அவங்கள மிரட்டி அவங்ககிட்ட இருந்து அனுபவிச்ச ஆஹ் சுகங்கள் தான். அப்படியாப்பட்ட குற்றவாளிகள் தான் இவங்கெல்லாம். அப்போ இதுக்கு மேல அவனும் இது செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கோணத்துலதான் இந்த அஞ்சே மாசத்துல இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அதுவும் பெண்களுக்கு எதிராக ஒரு குடும்பம் நடக்குது அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற திராவிட மாடல் அரசாங்கம் முதல்ல அதைத்தான் தட்டி கேட்கிறது. பொள்ளாச்சி வழக்குல நாம கூட கேட்டோம், எண்பது சதவீதம் குற்றவாளி மாட்டிக்கிட்டான். இன்னைக்கு மெயின் குற்றவாளிக்கு நேற்று கல்யாணம் ஆயிருக்கு, அவனா மெயின் குற்றவாளி. நாம சொல்லல, நக்கீரன் பிரகாஷ் சொல்றாரு. ஏன்னா முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் இந்த கேஸு வந்ததுக்கு, அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டதுக்கு அவர் கொடுத்த ஆதாரங்களும் அவங்க கொடுத்த வீடியோ ஆதாரங்களும் தான் காரணம். இன்னும் மூணு பேர் இருக்காங்க, அதுல பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகனும் சேர்க்கப்பட வேண்டும். இன்னைக்கு அந்த ஆளு ஊரெல்லாம் பத்திரிகை கொடுத்துட்டு பெருமையா மகனுக்கு கல்யாணம் பண்றான். அந்த கல்யாணத்துக்கு இதுங்கெல்லாம் போயிருக்குங்க. பார் நாகராஜன் வந்து பாதிக்கப்பட்ட பெண்ண பாதிக்கப்பட்ட பெண்ணோட அண்ணனை அடிச்சு துன்புறுத்துறான், எதுக்கடா கேஸ் கொடுத்த அப்படின்னு பொள்ளாச்சி வழக்குல. அவன் வீட்டுக்கு நீ கல்யாண விருந்துக்கு நீ போய் சாப்பிட்டுட்டு வர. நான் எடப்பாடி பழனிசாமி கேட்கிறேன், மொத்த அமைச்சர்களும் படை எடுக்கிறீங்க, அவ்வளவு பெரிய இம்பார்ட்டன்டா, அவ்வளவு பெரிய முக்கியமான ஆளா, இதுக்கு பதில் சொல்லுங்க எடப்பாடி. யார் அந்த பார் நாகராஜ்? நீங்க யார் அந்த சாருங்கிறீங்க? நாங்க சொல்றோம், யார் அந்த பார் நாகராஜ்? ஏன் அவருக்கு நீங்கள் நடுங்கிறீர்கள்? வாங்க, அடுத்து மேல்முறையீடு போகுது பொள்ளாச்சி வழக்கு, அதுல விசாரிப்போம்ல, அதுக்கு சிபிஐ வராது, சிபிசிஐடி விசாரிக்கும், ஸ்டேட் ஸ்டேட் கவர்மெண்ட் விசாரிக்கும், மாற்றீங்கல்ல. ம் கொடநாடு வழக்கு அடுத்து ஆரம்பம் அப்படின்னு சொல்றாங்க. மேபி எலெக்ஷனுக்கு உள்ள காரசாரமா கொடநாடு பத்தின வழக்கு, அதை பத்தின விசாரணைகள் நிறைய வரும். நமக்கு கிடைக்கின்ற தகவல்களை நமது ஊடகம் மூல மூலியமா மக்களுக்கு சொல்ல நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உன் நண்பர்களுக்கு என்னுடைய வீடியோவை பகிருங்கள். அடுத்த ஒரு நல்ல சந்திப்பு, நல்ல செய்தியுடன் வருகிறேன். நன்றி, வணக்கம்.